தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சி வணக்கங்கள். நீ கேஸை போடு, இல்லை கோர்ட்டு கீழே போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிடு, என்னதான் நீ அலக்களி, நான் மக்கள் பக்கத்துல நிற்பேன்னா அடுத்த நாளே செங்கோட்டையில போய் வழக்கு எதிராக பேசிட்டு இருக்காரு. இவனை விட என்னடா உங்களுக்கு தலைவன் தேவைப்படுறாரு? இவரை விட உங்களுக்கு என்ன தலைவன் தமிழ்நாட்டை முன்னேற்றி கொண்டு போக உங்களுக்கு தேவைப்படுறாரு? இருக்கவன் பூரா கொள்ளக்கார பயலா தான் இருக்கான்னு கண்ணு முன்னாடி தெரியுது. வர்றவனும் ஒரு ஏமாற்று அரசியல் பண்றான்னு தெரியுது. நீங்க சுத்தி மதமாற்ற கூட்டத்தையும் ஒரு கள்ளலாற்றி கும்பலையும் வச்சுக்கிட்டு இங்க இருக்கிற உள்ளூர் அரசியல் விமர்சகர்கள் சொல்றது ஒண்ணுமே எடுபட மாட்டேங்குது. சொன்னா சிரிச்சிடுறாங்க, இவனுக்கு அவ்வளவு ஓட்டு இருக்கு இவ்வளவு ஓட்டு இருக்குன்னு சொன்னா சிரிச்சு போறாங்கன்னு சொல்லிட்டு பீகார்ல இருந்து ஒருத்தனை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு இவன் ஆஹா ஓஹோன்னு வந்துருவான், இவ்வளவு ஓட்டு வச்சிருக்கான்னு சொல்லி வாயிலே வடை சுட்டு உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. தந்தி டிவியில அந்த பிரசாந்த் கிஷோர்லாம் ஹரி கூட பேசியிருக்க பார்க்க சிரிப்பு தான் வருது. அவன் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு காசை வாங்கிட்டு ஆஹா ஓஹோன்னு உட்காந்து, ஏன்னா வெள்ளையா இருக்கவன் பொய் சொல்ல மாட்டான், வெளியூர்ல இருந்து வர்றவன் வந்து பொய் சொல்ல மாட்டாங்கிற மாதிரி இங்க ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணிடலாம். இங்க இவர் மணி பேசி பார்த்தாரு, எடுபடல. இவரு பிரியன் பேசி பார்த்தாரு, எடுபடல. பழக்கருப்பையா பேசி பார்த்தாரு, எடுபடல. ஐயநாதன் பேசி பார்த்தாரு, எடுபடல. ஒண்ணுமே வெறுங்கையில முளம் போட்டுட்டு இருக்காங்க எல்லாரும். எல்லாரும் வெறுங்கையில முளம் போட்டுட்டு சொன்ன உடனே அந்த அளவுக்கு இவனுக்கு ஒன்னும் தேராது போல இருக்குன்னு நினைச்சிட்டாங்க. நம்ம வந்து பிரசாந்த் கிஷோருக்கு வந்து ஒரு நல்ல அளவு ஒரு கிரெடிபிலிட்டி ரேட்டிங் இருக்கு, அவர் மோடியை ஜெயிக்க வச்சாரு, ஸ்டாலினை ஜெயிக்க வச்சாருங்கிறதுக்காக அவரை கூட்டு வந்து பேசினா நம்பிடுவாங்கன்னு இப்ப அவனுக்கு கோடிக்கணக்கில் பணத்தை கொடுத்து இங்க வந்து உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அவன் என்னடான்னா இந்த டீ கடையில உட்கார்ந்து பேசக்கூடிய ஒரு சொற்ப அரசியல் அறிவு இல்லாம அவன் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு ஆட்சியை பிடிச்சோம், 26ல ஆட்சியை பிடிச்சிருவோம், அவர் வந்து வேற மாதிரி பாலிடிக்ஸ் பண்ணுவாரு அப்படி இப்படின்னு சொல்லி என்னத்துக்கு இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கானுங்க. இது என்னன்னா ரொம்ப நகைப்புக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. ஒரு தலைவன் களத்துல நின்னு போராடக்கூடிய ஒரு தலைவன் என்னென்ன இஷ்யூ எடுக்கிறாரு, என்னென்ன விஷயங்கள் எடுக்கிறாரு, இதெல்லாம் பாக்குறத விட்டுட்டு சுத்த அந்த சினிமாத்தனம். விஜய் எதுக்கு அரசியலுக்கு வந்தாரு? இது உங்களுக்கு தெரியுமா தெரியும்? அவரோட ரசிகர்களுக்காக தெரியுமா தெரியாதா? உதயநிதி ஸ்டாலின் இவன்லாம் ஒரு நடிகனா, இவனா போய் அடுத்தது வந்து ஒரு சிஎம் சீட்ல உட்கார்றது, நமக்கு அவ்வளவு எவ்வளவு பெரிய ஒரு ஆளு சினி இண்டஸ்ட்ரியில, நமக்கு தான் அந்த சீட் அடுத்து வரணும்னு சொல்லி அவரு ஒரு தனி மனித காழ்ப்புணர்ச்சியில உதயநிதிக்கு எதிர்த்து அவர் வராரு. இதுவா அரசியல்? மக்களுக்குள்ளேயே அரசியல் பண்ணணும். இது நான் விஜய் ஃபேன், நான் வந்து விஜய் பத்தி பேசக்கூடாது, விஜயோட அரசியலை பத்தி பேசக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அது வந்து ஒரு மக்கள் வந்து அடுத்த ஒரு இளைஞர் கூட்டத்தை ஏமாத்துறதுக்கு கிளம்பிட்டாங்க, நுட்பமா ஏமாத்துறதுக்கு கிளம்பிட்டாங்கன்னு சொல்லும் போதுதான் நமக்கு வந்து இன்னும் வேதனையா இருக்கு. ஏன்னா இப்போ இந்த திமுக அதிமுகங்கிற ஒரு வழக்கொள்ளையை அடித்து இவ்வளவு தூரம் சொந்த குடும்பங்களுக்கு சொத்து சேர்த்து வந்து ஒரு நாட்டை சூறையாடி கொள்ளையடித்து காசை சேர்த்து கொண்டிருக்கிற கூட்டத்துல இருந்து அப்படியே அந்த பக்கத்துல அந்த இளைஞர் கூட்டம் போய் சேராம அதுல இருந்து அப்படியே வேற ஒரு பாதைக்கு நீங்க அது எந்த இடத்துக்கு போகுதுங்கிறது வேற விஷயம். அந்த கூட்டத்து கூட போய் சேராம ஒரு இளைஞர் கூட்டத்தை வந்து பிரிச்சு எடுத்துட்டு வராங்கிறதே ஒரு ஒத்த பைசா காசு கொடுக்காம ஓட்டுகளை பிரித்து இந்த மாதிரி எடுத்துட்டு வராரு, இன்னொரு பக்கத்தை நோக்கி இன்னொரு அரசியல் நோக்கி நகர்த்தி கொண்டு வராருங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். இவர் புதுசா வந்துகிட்டு ஒரு மக்கள் அரசியலுங்கிறதுல ஒரு தெளிவும் கிடையாது. சும்மா ஒரு ஏனோ தானோன்னு ஒரு எழுதி கொடுத்ததை பேசிக்கிட்டு மனசுல இருந்து அரசியல் பேசாம அந்த எண்ணமே கொஞ்சம் கூட இல்லாம ஏதோ ஒரு தனிமனித காழ்ப்புணர்ச்சியிலையும் அவரோட புகழை பயன்படுத்தி அரசியல்ல பெரிய பொறுப்புக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு ஒரு மிக மிக ஒரு சுயநல அரசியலை பண்ணி கொண்டிருக்க விஜய் பின்னாடி அந்த ரசிகர்கள் வந்து ஆரவாரம் பண்றதும் அவனோட அதுல ரெண்டு விதமா நான் பாக்குறேன். விஜய்க்குள்ள இருக்கக்கூடிய ரசிகர்களை ரெண்டு விதமா பாக்குறேன். ஒருத்தனுக்கு விஷயம் தெரியல, ஒரு கூட்டத்துக்கு விஷயம் தெரியல, ஏதோ அவன் வந்து வர்றாரு, விஜய் வர்றாரு, அவர் ஏதோ அவரை நம்பி ஒரு இந்த ஹீரோங்கிற ரேஞ்சில் போற ஒருத்தர் இருக்கான். கொஞ்சம் பேர் என்னன்னா அவரை வச்சு நல்லா பணம் பார்த்துடலாம் அரசியல்ல அப்படிங்கிற அரசியல் தெரிந்தவர், புஸ்ஸி ஆனந்த் அந்த கேட்டகரி, அந்த அதை அவரு கீழே வரக்கூடியவங்க எல்லாம் அரசியல் தெரிந்தவர்கள். அவர் வந்து அரசியலுக்குள்ள கூட்டணி அரசியலுக்குள்ள எவ்வளவு வியாபாரம் நடக்குது, அதுல எவ்வளவு தூரம் காசு பார்க்கலாம்னு ஒரு கூட்டம். இந்த ரெண்டு கூட்டம் வந்து விஜய் பின்னால இருக்கு. விஜயால இந்த அரசியல் நான் என்ன கேட்கிறேன்னா, இவங்க நீங்க ஒரு கருத்தியலாவே வரமாட்டீங்களே, சும்மா இந்த ஷோ தானே, படத்தை மட்டும் தானே நீங்க காத்திட்டு இருக்கீங்க. கருத்தியலா நீங்க தமிழ் மக்களுக்கு என்ன பண்ண போறன்றது இது வரைக்கும் நீ சொல்லலையே. இது வரைக்கும் நீ வந்து என்ன என்ன பண்ண போறோம், நாங்க வந்தா என்ன பண்ணுவோம், ஒண்ணுமே நீ சொல்லலையே. நீ மக்களை என்ன எடை போடுறீங்க? நீங்க தமிழ்நாட்டு மக்களை நீங்க என்ன எடை போடுறீங்க? நீங்க இந்த இது கமெண்ட்ல வரக்கூடிய விஜயோட ரசிகர்களும் வந்து நீங்க ஒரு கருத்தை கருத்தா எதிர்கொள்ள தெரியாம அப்படியே வந்து ஒரு முட்டாளு இவனை நம்புறீங்களா? சரி, சீமான் நாம் தமிழர் கட்சி கொள்கையை நம்பாம வேற எந்த கட்சி கொள்கையை நம்பலாம் நீ சொல்லு. அந்த கருத்துக்கு வா, நீ முதல்ல அந்த கருத்து விவாதத்துக்கு வா. நாம் தமிழர் கட்சி வரைவுல இந்த மாதிரி இவ்வளவு விஷயங்கள் நாங்க சொல்லியிருக்கோம்ல, அந்த விஷயத்த ஒண்ணு ஒண்ணா எடுத்து அதுக்கு நீங்க என்ன ஆல்டர்னேட்டிவ் சொல்ல, அந்த கருத்து விவாதத்துக்கு வா. ஏன் ஒரு அறிவார்ந்த ஒரு தொண்டர் படை அதை தானே நீ செயல்படணும். அதை விட்டுட்டு நீங்க மானாவாரியா திட்டுறது, அந்த திட்டுறதெல்லாம் அது உங்களுக்கு தான் சேரும்னு வச்சுக்கோங்க. நாங்க அதை வந்து ஏத்துக்கிட்டா தானே அது எங்களை சரி. நீ கமெண்ட் போடுறது நீ வேலையை தேவை, நீ கமெண்ட் போடுற, அதனால நமக்கு எந்த ஒரு நபரும் சிரிச்சுக்கிட்டே தான் பேசிக்கிட்டு இருக்கேன். நான் நம்ம ஸ்கூல் படிக்கும் போதும் காலேஜ் படிக்கும் போதும் வீட்லயும் இதெல்லாம் இந்த வார்த்தைகள்லாம் கேட்டு வளர்ந்தவங்க தானே. நீ சிந்திச்சு பாருங்க, இது நமக்கு ஒண்ணுமே செய்யாது. நம்ம வந்து நான் யோசிச்சு பாக்குறேன், வெட்டியா இருக்காங்க போல இருக்கு, இப்படி கமெண்ட் போட்டுட்டு இப்படி சுத்திக்கிட்டு இருக்க, ஊர்ல திட்டிட்டு சுத்திக்கிட்டு இருக்க. ஒரு கருத்து செறிவு இருக்கிறவன், ஒரு கருத்து தெளிவு இருக்கிறவன் நீ எப்படி ஆர்கியூ பண்ணணும்? ஒரு படித்து தேர்ந்த ஒரு கூட்டம் விஜய் பின்னால இருக்குன்னா நீ எப்படி வந்து கருத்துக்களை எடுத்து வைக்கணும்? சரி, நீங்க இந்த பாயிண்ட் எல்லாம் சொல்றீங்க, இது வேலைக்கு ஆகாது, இந்த மாதிரி திட்டங்கள் வந்து இதுக்கு செயல்பட சரியா வராது, நீங்க வந்து இதுக்கு மாற்று திட்டம் இது, இதை விஜய் வைக்கிறார், இப்படி எல்லாம் நீங்க வரணும், இப்படி எல்லாம் நீங்க வரணும்.